ஒண்ணு அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் இஸ்மாயில் ஷெரீப் வேலூர்ல இருந்தாங்க அவங்க இறந்து போயிட்டாங்க அவருடைய பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஏரியாவில அந்த ஏரியாவிலேயே யாரு வீட்டுல இறப்பு வந்தாலும் இவருதான் போய் முதல்ல விசாரிப்பார் விசாரிச்சுட்டு மூணு நாளைக்கு சாப்பாடு செஞ்சு கொடுப்பார் சும்மானது எவ்வளவு பெரிய உன்னதமான விஷயம் பாருங்க ஏன்னா நாயகம் சலாசம் என்ன சொல்லிருக்காங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க கடன் கேட்ட கொடுங்க அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டா போய் விசாரிங்க அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அந்த ஜனாச தொடுகள்ல கலந்து கலந்து கொள்ளுங்கள் அந்த அடக்கத்தளையில போய் அடக்கம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வுகளை வந்து நீங்களும் வந்து பங்கு பெறுங்க அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க அப்படி பல பல விஷயம் சொல்லியிருக்காங்களா இல்லைங்களா அப்ப இவருடைய தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா சாப்பாடு கொடுப்பார் இப்படி யார் இறந்தாலும் வீட்டுல இங்க உங்க வீட்டுல சாப்பாடு போயிடுங்க அதுல என்னன்னா அந்த ஏரியால உள்ள ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்தவர் வீட்டுல பெரியவர் இறந்து போயிட்டார் அப்ப இவர் என்ன பண்றாருன்னா ஏன்னா அவங்க வந்து நான்வெஜ்ஜி சாப்பிட மாட்டாங்க ஏன்னா சைவம் சாப்பிடுவாங்க அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பிரா அவங்க சமுதாயத்தை சார்ந்த சமையலுக்காரரை கூப்பிட்டு அதுக்காக தனி பாத்திரங்கள் புதிய பாத்திரங்கள் வாங்கி உணவு உணவு சமைச்சு கொண்டு போய் கொடுக்குறாரு அப்புறம் கொடுத்துட்டு இவரே போறாரு சாப்பாடு அனுப்பிட்டு இந்த பாருங்க நீங்க ஒன்றும் மனசுல ஒன்றும் நினைக்காதீங்க இது வந்து உங்க ஆளுங்க தான் நான் வச்சிருக்கிறேன் இந்த பாத்திரம் எல்லாம் ஏற்கனவே உள்ள பழைய பாத்திரம் இல்ல இந்த உங்க வீட்டுக்காக நான் புது பாத்திரம் வாங்கியிருக்கிறேன் அந்த உணவு தான் நீங்க தாராளமா சாப்பிடுங்க அப்போ அந்த வந்தவங்க இருந்தவங்க அந்த துக்க விசாரிக்க வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க அப்படியே நெகிழ்ந்து போயிட்டாரு நண்பர் ஆக ஒரு ஒரு முஸ்லீமா இருந்தும் கூட எங் எங்களுக்காக வேண்டி நீங்க செஞ்சீங்களே ஆக அன்மான சகோதர சகோதரி இல்லையா அதுக்கப்புறம் எப்படிப்பட்ட உறவு அமைஞ்சிச்சுன்னா கடைசி வரைக்கும் இவர் இறந்து போறதுக்கு பிறகு கூட இந்த குடும்பத்தினுடைய எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த அந்த பாஜப்புக்குள்ள நான் நல்லவன் அந்த முஸ்லீம் அல்லாத நண்பர் அவர் வந்து ஒரு மூத்த அண்ணனாக மூத்த தந்தையாக இருந்து என்ன பண்றாருன்னா இந்த குடும்பத்தையும் வழி நடத்துகிறார் உதவி செய்கிறார் இவர் உதவி செய்வார்னு அவர் செய்யல அப்போ நாயகம் சில அரசு சொல்லிட்டாங்க பகுதி கூட நல்ல மாதிரி நடங்க குறிப்பா வந்து சுக துக்கங்கள்ல பங்கு பெறுங்க அப்ப சுக துக்கங்கள்ல பங்கு பெறுதுன்னா கல்யாண வீட்டுக்கு போறதை விட இறப்பு வீட்டுக்கு போறது மிக மிக முக்கியம் ஆறுதல் சொல்வது அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது வாழ்த்து தெரிவிப்பதை விட அவர்கள் துக்கமாக இருக்கின்ற பொழுது நீங்கள் உதவி செய்வதற்கு பார்த்தீங்களா அதை லைஃப் ஃபுல்லா என்ன செய்ய மாட்டாங்க அவங்க மறக்க மாட்டாங்க